ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வருகிறோம். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரவையை வச்சு ஒரு டிஷ்ஷு, அதாவது இதை நீங்கள் டிஃபனுக்கும் கொடுக்கலாம், இல்லை ஸ்நாக்ஸுக்காகவும் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை எவ்வளோ ஈஸியாக பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டு நெய் உருகுனதும் அதில் கொஞ்சமாக முந்திரி கிஸ்மிஸ் போட்டுக்கோங்க. நெய் வந்து நல்லா ஹீட் ஆகணும்னு அவசியம் இல்லை, நெய் உருகுனா போதும். நீங்கள் ஃபஸ்ட்டே உருகும் உருகுன உடனே, அதாவது ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே முந்திரி கிஸ்மிஸை போட்டிங்கன்னா நீங்கள் கரெக்டான பதத்தில் வறுத்து எடுக்க முடியும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் போட்டோன்னா டக்குன்னு கருகிரும். அதனால் நீங்கள் உருகுனதும் போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் வறுத்து எடுத்துருங்க. இதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு ரவை, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை மெஷர் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப்பு போட்டிருக்கேன், நீங்கள் ரெண்டு கப்பும் போட்டுக்கலாம், மூணு கப்பும் போட்டுக்கலாம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி மற்றதை அளவுகளை கூட்டிக்கோங்க. நல்லா செவக்க வறுத்து எடுத்துருங்க. நல்லா ஸ்மெல்லு வர அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. எடுத்துட்டு இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்து அதை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்குள்ள அது கொதிக்கும் போதே அதில் வந்து கொஞ்சமாட்டு வெல்லம் போட்டுருங்க. நான் வந்து வெல்லம் வந்து பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். ஆனால் இது எனக்கு பேஸ்ட்டாக கிடைச்சிது. நீங்கள் வந்து த கட்டி வெல்லம் எடுக்கிறீங்கன்னா ஒரு கப்புக்கு அரை கப்புங்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது வந்து மீடியம் இனிப்புல இருக்கும். உங்களுக்கு அதிகமாக இனிப்பு வேணும்னா கூட கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது வந்து இனிப்பு வந்து உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கரைஞ்சதும் இதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப கொதிக்கணும், பாகு பதத்துக்கு வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த ரவையை எடுத்து அடுப்புல வச்சிருங்க. அதே பாத்திரத்தோட அப்படியே வச்சிருங்க. இதுல ஒண்ணுக்கு ஒன்றரை டம்ளருங்கிற அளவுக்கு பால் ஊத்திக்கோங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம், நம்ம பால் ஊத்திக்குவோம். ஆஹ் பால் ஊத்தி பண்ணும்போது இது நல்லாவே டேஸ்டா இருக்கும். இது வந்து வேகிற வரைக்கும் தான் வெயிட் பண்ணணும். இது ரொம்ப உதிரி உதிரியா வரணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வேகிற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க பால் ஊத்திட்டு. இப்ப இது நல்லா வெந்துருச்சு. இப்ப இதுல வந்து நாம எடுத்து வச்சிருக்க அந்த வெள்ளை கரைசலை ஊத்துறோம். வெள்ளை கரைசல் வந்து நான் வச்சிருக்க இது வந்து ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். அதனால நான் எனக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊத்திக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி பார்த்துட்டு ஊத்திக்கோங்க. இது வந்து ரவை வந்து அந்த இதுல உள்ள தண்ணி அவ்வளோத்தையும் உறிஞ்சிக்கும். உறிஞ்சி நல்லா உங்களுக்கு உதிரியா வராது, கொஞ்சம் திக்கா இருக்கும். அதாவது ஒரு வெள் பொங்கல், சக்கரை பொங்கல் பதத்துக்கு வரும். அந்த மாதிரி வந்ததும் நீங்க ஆஃப் பண்ணிடுங்க. ஆனா இது ஆறுனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா லைட்டா உதிரியா வரும். ரொம்ப உதிரியா வராது, லைட்டா உதிரியா வரும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதுல வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் நிறைய பிடிக்கும்னா நீங்க அதிகமா போட்டுக்கோங்க, கம்மியா வேணா கம்மியா போட்டுக்கோங்க.
நான் தேங்காய் வந்து அதிகமாக போட்டிருக்கேன். தேங்காய் வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. அதனால நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் போட்டுட்டு அதுலேயே கொஞ்சமாக ஏலக்காய் பொடிச்சு போட்டுக்கோங்க. நிறைய ஏலக்காய் வேண்டாம், கொஞ்சமாக ஏலக்காய் பொடிச்சு போட்டுக்கோங்க. பொடிச்சு போட்டுட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு அது கூடயே முந்திரி கிஸ்மிஸ் வறுத்து வச்ச முந்திரி கிஸ்மிஸ் போட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்மளோட ரவா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். நீங்கள் இதை அப்படியே எடுத்து கொடுக்கலாம். இதுக்கு வேற எதுவுமே தேவை கிடையாது. முந்திரி அதெல்லாம் போட்டிருக்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.